நீங்க யாருக்கிட்டையாவது இந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன், ஏன் உங்ககிட்டயே இந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன், யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்ட உடனே போதும், ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்புன்னு அப்படியே அடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு அப்பாவை பிடிக்கும், அம்மாவை பிடிக்கும், அண்ணனை பிடிக்கும், தம்பியை பிடிக்கும், அக்காவை பிடிக்கும், தங்கச்சியை பிடிக்கும், ஒய்ஃபை பிடிக்கும், லவ்வரை பிடிக்கும், பாய் ஃப்ரெண்டை பிடிக்கும், எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா எதுவுமே உண்மை கிடையாது. நிஜமா சார், அது தப்பும் கிடையாதுன்னு வைங்க. ஆஹ் உண்மையில யாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்? எல்லாருக்குமே வந்து அவங்க அவங்கள தான் முதல்ல ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு அப்புறம் தான் அடுத்து எல்லாமே. அதாவது அதாவது அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது, நல்லா இருக்கணும். பட் அது ஒரு விதமான அந்த இது சொல்லுவாங்கல்ல, அதாவது ரொம்ப இவன் வந்து செல்ஃபிஷா இருக்கான்டா, தான் மட்டுமே. உண்மையில எல்லாருமே அப்படித்தான். இதுல செல்ஃபிஷா இருக்கிறவன் இப்படி, செல்ஃபிஷ் இவங்கெல்லாம் செல்ஃபிஷே இல்லாதவங்க, எல்லாருமே selfish. ஆக்சுவலி அது அதிகமா போறத வந்து கிரீடின்னு வேணா சொல்லலாம். அதாவது எல்லாம் எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்னு இருக்காங்க இல்ல, அவங்கள வேணா நீங்க தப்பா சொல்லலாமே தவிர நம்ம எல்லாருமே ஒரு வகையில செல்ஃப், ஒரு வகையில இல்ல, முதல்ல நம்ம selfish, அதுக்கப்புறம் முதல்ல நமக்கு, அதுக்கப்புறம் தான் ஊருக்கு எல்லாம். இப்போ ஒண்ணும் இல்ல, இந்த பொது வாழ்க்கைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி பல பேர் இருக்காங்க, பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்லி பல பேர் இருக்காங்க. அதாவது நான் தான் இந்த மக்களை வந்து தூக்கி நிப்பாட்ட போறேன்னு எல்லாருமே சொல்லுவாங்கன்னு வைக்கல, எவனாச்சும் ஒருத்தன் இது வரைக்கும் நம்ம கஷ்டத்தை தீர்த்து இருக்கானா? இல்ல நம்ம கஷ்டத்துக்காக வர்றேன்னு சொல்றவன் எவனாச்சும் ஒருத்தன் இது வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானா? யாராச்சும் இருக்கிறவங்க, அதாவது நம்ம வாழ்க்கையை வந்து தூக்குறவங்க, நம்ம வாழ்க்கையை வந்து அந்த கஷ்டங்களை வந்து கலைக்கிறவங்க எவனாச்சும் சோத்துக்கு வழி இல்லாம இருக்கானா? இல்ல சொகுசா வாழாம இருக்கானா? யார் இருக்கா? அப்புறம் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? நம்மளை இத்தனை எல்லாரும் சேர்ந்துதானே சார் நம்மளை ஏமாத்துறாங்க, நாமளும் ஏமாந்துகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இந்த கீழே இருக்கான் பாத்தீங்களா, நமக்காக ஒருத்தன் இருக்கான், அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி இவன் நாசமா போயிடுவான் கடைசி வரைக்கும். ஆக்சுவலி நம்ம எல்லாருமே அப்படித்தான் சார். இதுல இந்த செல்பீஸு இல்பீஸு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அதுல தப்பும் கிடையாது. ஒருவேளை என்னைக்கு ஒருத்தன் வந்து செல்ஃபிஷா இல்லாம போறானோ அவன் இருக்கவே மாட்டான். இந்த பாதி கேஸ் தற்கொலை கேஸ்லாம் இருக்குல்ல, இது பெரிய செஷன்லாம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் சும்மா தோணுச்சு. அதாவது சில பேருக்கு வந்து கடவுளை பிடிக்கும்பாங்க, சில பேர் வந்து இந்த நடிகரை பிடிக்கும்பாங்க, இது கிரிக்கெட் பிளேயரை பிடிக்கும்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் வந்து அவன் அதான் முதல்ல அவன் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் தான் எல்லாம். அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்தாத்தான் நாம இருக்கலாம். இல்லை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்னைக்கு ஒருத்தன் செல்ஃபிஷா இல்லாம போறானோ அன்னைக்கு அவன் லைஃப் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அவன் அதுக்கு மேல அவனுக்கு லைஃப்ல என்ன சார் இருக்கு? யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் இருக்கிறதுல தப்பு இல்லை. அப்படி இருக்கிறவங்கள தப்பா நினைச்சீங்கன்னா அது உங்க தப்பு. ஆஹ் இப்ப யாருக்காச்சும் ஒருத்தர் லாட்டரி விழுகுது, எவ்வளவு பேர் வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறான், எவ்வளவு பேர் அடிச்சுக்கிறான். ஒண்ணும் இல்லை, நம்ம பக்கத்துல இருக்கவனே அடிச்சுக்குவான்ல, பாரு அவனுக்கெல்லாம் வாழ்வு வந்துருச்சு. இதே எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு வந்து குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி வந்துருச்சு, ஐயோ நமக்கு வரலையே, எவனாச்சும் நினைப்பான்?
இல்லை எவனாச்சும் நல்லா இருப்பானா? யோசிச்சு பாருங்க. அதனால செல்ஃபிஷா இருக்கிறது எல்லாருமே selfish தான், இருக்கிறத தப்பு இல்லை. பட் ஆனா தனக்கு வேணும், தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, தான் மட்டுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. தான் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அதனால இனிமே யாரும் செல்ஃபிஷா இருந்தா அவனை தப்பா எடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான். அவன் ஒரு மனுஷன், மனுஷன் மனுஷன் அதாவது இப்போ நம்ம ஆறு அறிவு இருக்கு, நம்ம வந்து செல்ஃபிஷா இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ரோட்ல ஒரு நாய் போகுது, பசியோட ஒரு நாய் இருக்கு, ரெண்டு நாய் வந்து பசியோட இருக்கிறப்ப இடையில ஒரு ரொட்டி துண்டு போடுது, அந்த நாய்களுக்கு இடையில சண்டை வரும். அது அதை அந்த அதை ஜஸ்ட் ஃபீல் பண்ற எல்லா உயிரினமுமே selfish தான் சார். சரியா? நன்றி.